நெல்லையில் முதலமைச்சரின் வருகையை முன்னிட்டு மாநகராட்சி பகுதிக்குள் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வராஜ் நேரலையில் வழங்க கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது கார்கள் மற்றும் பேருந்துகள் வருவதற்காக அங்கே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மக்கள் எம்மாதிரியான சிரமங்களுக்கு ஆளாகியிருக்கிறார்கள்? விரிவான விவரங்கள்.
நிச்சயமாக சாரராதா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இன்றும் நாளையும் நெல்லை மாவட்டத்தில் அரசு மற்றும் அவருடைய கட்சி திமுக கட்சி சார்பாக நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக வருகிறார். இன்று அவர் சென்னையிலிருந்து விமானம் மூலம் தூத்துக்குடிக்கு வந்து தூத்துக்குடியிலிருந்து நேரடியாக கங்கை கொண்டான் உள்ள சிப்காட் தொழிற்சாலைக்கு செல்கிறார். அங்கு 2 சோலார் நிறுவனத்தோட பணிகளை துவங்கி வைக்கிறார். இதற்காக திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்குள் எந்தவித கனரக பேருந்துகளும் கார்களும் மற்றும் இருசக்கர வாகனங்களும் அனுமதி இல்லை என்று நெல்லை மாநகர காவல்துறை என்பது அறிவித்துள்ளது. குறிப்பாக மதுரைக்கு செல்ல வேண்டுமென்றால் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கொங்கந்தான்பாறை வழியாக நேரடியாக 4 வழி சாலையில் வழியாக மதுரைக்கு செல்லப்பட வேண்டும். இதற்கு முன்பாக நேரடியாக மதுரைக்கு செல்ல வேண்டுமானால் அங்கிருந்து பேருந்துகள் வந்து வண்ணாரப்பேட்டை, தச்சநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் செல்லக்கூடிய சூழலில் தற்போது அது முற்றிலுமாக அந்த பேருந்து சேவை மற்றும் போக்குவரத்து சேவை என்பது நிறுத்தப்படுவதாக நெல்லை மாநகர காவல்துறை என்பது அறிவித்துள்ளது. அதே போல திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து ஹைகிரவுண்டுக்கு செல்ல வேண்டும் என்றால் அது நேரடியாக வண்ணாரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகளும் நேரடியாக ராம் தேட்டர் வழியாக நேரடியாக அங்கிருந்து வந்து நேரடியாக 4 வண்ணாரப்பேட்டை உள்ள பைபாஸ் பாலம் மேலே ஏறி நேரடியாக புதிய பேருந்து நிலையம் வழியாக ஹைகிரவுண்டுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது. குறிப்பாக முருகன்குறிச்சி, பாளையங்கோட்டை மார்க்கெட், சமாபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்து சேவை மற்றும் கனரக வாகன சேவை முற்றிலுமாக நிறுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் நெல்லை மாநகர பகுதி முழுவதுமே மிகப்பெரிய போக்குவரத்து என்பது பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நெல்லை மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட எந்த பகுதியும் காவல்துறையிடம் அனுமதி பெறாமல் திமுக கட்சியினர் சாலையின் இரு புறங்களிலும் நேரடியாக திமுக கொடிகளும் பல்வேறு இடங்களில் வைத்துள்ளார்கள். அதே போல வந்து எந்தவித அனுமதியும் இல்லாமல் பிளெக்ஸ் போர்டுகளும் ஆங்காங்கே வந்து திமுக கட்சிக்காரர்கள் தங்களுடைய வைத்துள்ளார்கள். இது போன்ற வந்து எந்தவித ஒரு அத்துமீறல் என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக காவல்துறையிடம் வந்து மற்ற கட்சிகளுக்காக ஏதேனும் தங்களுடைய பிளெக்ஸ் போர்டுகள் வைக்க வேண்டும் என்றால் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கக்கூடியன்ற நெல்லை மாநகர காவல்துறையினர் இதில் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். மேலும் புத்தக திருவிழா என்பது கடந்த 31ஆம் தேதி துவங்கி வருகின்ற 10ஆம் தேதி வரை அரசு சார்பில் நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சிக்காக வைக்கப்பட்டுள்ள பிளெக்ஸ் போர்டுகள் முழுவதுமாக அகற்றப்பட்டு தற்போது திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினோட புகைப்படங்கள் பொறிக்கப்பட்டுள்ள பிளெக்ஸ் போர்டுகள் மட்டுமே வைப்பதற்காக அனுமதி மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் காவல்துறையிடம் எந்தவித அனுமதியும் இல்லாமல் காவலர்களே அந்த போர்டுகளை அனைத்தும் அந்த விளம்பர பதாகைகள் அனைத்துமே அகற்றிக் கொண்டு வருகிறார்கள். மேலும் பல்வேறு இடங்களில் நேரடியாக வரக்கூடிய இன்று திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று பிற்பகலிலிருந்து விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுவும் கல்வித்துறை வாய்மொழி உத்தரவாக பிறப்பித்துள்ளது. ஏனென்றால் இரவு மாலை நேரத்தில் நேரடியாக பாளையங்கோட்டை மார்க்கெட்டில் வந்து நேரடியாக அந்த காந்தி மார்க்கெட் திறப்பு விழாவை ஒட்டி போக்குவரத்து முற்றிலுமாக நிறுத்தப்பட்டதன் காரணமாக இந்த பள்ளிகளுக்கு அனைத்துமே இன்று பிற்பகலிலிருந்து விடுமுறை வாய்மொழி உத்தரவாக கல்வித்துறை அறிவித்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற நெல்லை மாநகர பகுதியில் பல்வேறு அத்துமீறல்களாக ஆளும் கட்சியினர் தங்களோடு ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் காவல்துறையும் மற்றும் அரசு அதிகாரிகளும் மாநகராட்சித்துறை அதிகாரிகளும் எதுவும் கண்டுகொள்ளப்படுவதில்லை. என கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சாலை ஓரங்களில் வைக்கப்பட்டுள்ள தனியார் நிறுவனங்கள், குறிப்பாக போக்குவரத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையாக வைக்கப்பட்டுள்ள போர்டுகளை அனைத்துமே காவல்துறையினர் அகற்றிய போதிலும் திமுகவினர் வைக்கக்கூடிய அந்த பிளெக்ஸ் போர்டுகளுக்கு மட்டும் எந்தவித அனுமதியும் இல்லாமல் முழு காவல்துறை பாதுகாப்போடு அந்த பிளெக்ஸ் போர்டுகளும் வைக்கப்பட்டுள்ளது. முற்றிலுமாக முதலமைச்சர் வருகையொட்டி இன்றும் நாளையும் பல்வேறு போக்குவரத்துகள் நிறுத்தப்படுவதன் காரணமாக பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் அதே போல வெளியூருக்கு செல்லக்கூடிய பொதுமக்களும் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். இந்த சாலை என்பது வண்ணாரப்பேட்டை சாலை மிக பிரதானமான சாலையாக உள்ளது. என குறிப்பாக திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையத்துக்கு செல்லக்கூடிய பாதையாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் நாளை முற்றிலுமாக இந்த போக்குவரத்து என்பது நிறுத்தப்படும் என நெல்லை மாநகர காவல்துறை என்பது அறிவித்ததன் காரணமாக குறிப்பாக ரயில் நிலையத்துக்கு செல்ல வேண்டுமானால் வெளியூருக்கு செல்லக்கூடிய ரயில் பயணிகள் பெரும் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளார்கள். ஒரு முதலமைச்சருக்காக இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை நெல்லை மாநகர காவல்துறை என்பது எடுத்துள்ளது. அவரும் சாமானிய மக்கள் போலவே நேரடியாக செல்ல வேண்டும் என்பதுதான் நெல்லை மாவட்ட மக்களின் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக உள்ளது. சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.